meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாவகச்சேரி பேஸ் ஹாஸ்பிட்டலில் புதிதாக நியமனம் பெற்று வந்தவர் தான் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா யாரு? 20 நாள் சேவை, மக்கள் புரட்சி, மக்கள் எழுச்சி, மக்கள் நடுநிசியில இருந்து விடிய விடிய பகல் வரைக்கும் போராட்டம். யார் இந்த அர்ச்சுனா? இவர் என்னதான் அந்த மக்களுக்காக செஞ்சிட்டாரு? இந்த வைத்தியசாலையில் என்னதான் பிரச்சனை? எல்லாத்துக்கும் மேல அர்ச்சுனா Doctor இந்த இலங்கை வாழ் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தியை அழுத்தி பேசுவதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, யார் இந்த அர்ச்சுனா? யார் இந்த டாக்டர் அர்ச்சுனா? இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்து ஒரு வறிய குடும்பத்தில் பிறந்து சிறு வயதில் தாயையும் தந்தையும் இழந்து 5 குழந்தைகளோட அவனும் ஒரு குழந்தையாக வளர்றாரு. யாழ்ப்பாணத்தில் இந்து கல்லூரியில் படித்து மருத்துவ கூடம் நுழைந்து யாழ்ப்பாணத்திலே கல்வியை முடித்து அவருடைய முதல் அப்பாயின்மெண்ட் சாவகச்சேரி அந்த வைத்தியசாலையில் அவர் பணிக்காக அமர்த்தப்படுறார். அவரை பணியை தொடர்றாரு. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் எப்போதும் எண்ணி பார்த்த ஒரு விஷயம்தான் ஏழை மக்களுடைய கஷ்டம். அதை பற்றி சொல்லும்போது அவர் அடிக்கடி சொல்றது, நான் துலாம் மிதித்து வறுமை கோட்டில் வாழ்ந்து வளர்ந்தவன் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால இந்த மக்களுடைய கஷ்டங்களை ரொம்ப புரிஞ்சு நடந்தவர் தன்னை இன்னும் வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு டான்சர் வருது பேராதனிக்கு. அங்கே போய்த்து ஒரு முக்கியமான ஒரு காலப்பகுதியாக அவர் சொல்றாரு. மிக முக்கியமான ஒரு ஆசிரியரை சந்திக்கிறாரு. அவர் அட்வைஸ்ல அவர் அடுத்தடுத்த இஷ்டத்தனை வளர்த்துக் கொள்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் அவர் பணிபுரிகிற நேரம் என்னைக்காவது ஒரு நாள் இந்த பால் அடைஞ்சிருக்கிற இந்த கட்டடத்தில் நான் சர்ஜரியை ஸ்டப் பண்ணணும் அப்படின்னு ஒரு கொள்கையும் கனவும் அவருக்குள்ள இருந்தது. தன்னை வளர்த்துக் கொள்றதுக்கு என்ன செஞ்சாரு? மருத்துவ நிர்வாகத்துறை படிக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப கெட்டிக்கார பையன், விவேகமான பையன், வேகமான பையன். இதை படிச்சுட்டு இருக்கிற நேரம் இதுக்கான வழிகாட்டில் அவர் ஆசிரியர் தான் காட்டியிருக்கிறார்னு பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. அவரை நான் பார்த்தில்லைன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய திறப்பு முனை. இவர் 106 பேர் இந்த எக்ஸாம்ல சிட் பண்ணதுல ஓல் ஐலண்ட்ல 4வது. திறமை இல்லாமல் இருக்குமா? இன்னைக்கு இந்த யாழ்ப்பாண பகுதியில் வந்து மெடிக்கல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தவங்க குறித்த ஒரு 3-4 பேர், அதுல இவரும் ஒருத்தர். மற்றவங்க அந்த நிர்வாகத்தை செய்யறாங்க, அதுக்கு அந்த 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 பகுதியை படித்தவங்க அல்ல. இப்ப இவர் இதுல 23 பேருக்கு இந்த கட்டத்துல நியமனம் கொடுக்குறாங்க. இந்த நியமனத்தை அவங்க விரும்பின மாதிரி எந்த ஹாஸ்பிட்டல் கேட்கிறாங்களோ அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனாக அத்தியட்சராக வர முடியும் என்பது பேசிக் உரிமை சட்டம். இவர் அதில் போட்டு கொடுத்திருக்கிறாரு, எனக்கு வந்து சாவகச்சேரி hospital வேணும் அப்படின்னு சொல்லி. அவரை மாவட்டம், அவரை மக்கள்.
ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் வளர்ந்தவர், சேவை செய்யணும் மனப்பாங்கு. ஆனால் எல்லாருக்கும் கடிதத்தை கொடுக்கும்போதோ, கொரிடோரில் வச்சு இவரை கடிதத்தை கொடுக்கும்பொழுதோ இவருடைய மேலதிகாரி சொல்லியிருக்கிறாரு, உன்னை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப முடியாது, சாவகச்சேரி டிபெக்ஸ் பண்ணி நீ இங்கே தான் இருக்கணும், ஏன்னா அங்குள்ளவங்க உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, உன்னை விடவானாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அங்கவே அர்ச்சுனாவோட போராட்ட குணம், அர்ச்சுனாவுடைய விவேகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்படியா, ரொம்ப ஆத்திரத்தோட நொந்து போய் ஹியூமன் கவுன்சிலுக்கு போறாரு, மனித உரிமை ஆணையத்துக்கு போய் இப்படி பாதிக்கப்பட்டதாக சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்கிறாரு. மிச்ச நாள் போகல, 2 நாளில் Doctor Archuna கேட்குற அந்த அப்பாயின்மெண்ட் அவருக்கு கொடுத்தாகணும், பாரபட்சம் காட்டக்கூடாது, ஏன் உங்களுக்கு அவரோட விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் போட்டு கொடுத்ததாக இருந்தால் அதே உரிமை அர்ச்சுனாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி லோ சொன்னதுனால அவருக்கு மீண்டும் அந்த கடிதம் கிடைச்சி யாழ்ப்பாணத்துக்கு வராரு. யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் அந்த பதவி வேணாம், நிறைய அட்வைஸ், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய அழுத்தத்தின் காரணமாக இல்லை அதுதான் எனக்கு வேணும், நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. சரி, இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த ஹாஸ்பிட்டல் பேஸ் ஹாஸ்பிட்டல், அதாவது மாகாண சபைக்கு கீழே வார ஒரு ஹாஸ்பிட்டல், அதுவும் டைப் பி என்று சொல்லப்படுகின்ற அந்தஸ்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல். டைப் பி என்று சொன்னீங்கன்னா சாதாரணமான வைத்தியர் 25 பேர் அங்கே இருக்கலாம் என்பது அதனுடைய கார்டர். அதே போல சட்ட நிபுணத்துவம் பெற்ற வைத்திய நிபுணத்துவம் பெற்றவர்கள் கன்சல்டன்ட் 4 கார்டர் இருக்குது, 3 கார்டர் ஆல்ரெடி ஃபில்அப் பண்ணியாச்சு, 1 வெயிட்டிங்ல இருக்குது. இவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிபுணத்துவம் பெற்ற வைத்திய அதிகாரிகள். இவங்களை வச்சு அங்க பல்வேறு யூனிட் ஆரம்பிக்கப்படலாம். இப்ப இவர் யோசிக்கிறார் என்ன செய்யலாம். முதலாவது இந்த பால் அடைஞ்ச பில்டிங்கை பத்தி சொல்றாரு. பல மில்லியன் ரூபாய் செலவழிச்சு கட்டப்பட்டது. இந்த ப்ரொபோசல் 2012, 13, 14 காலப்பகுதியில் அதுக்கான எலெக்ஷன் வந்தாச்சு, பில்டிங் ஏறியாச்சு. ஆனா அதுல எந்த ஒரு நடவடிக்கை, மருத்துவ சார்ந்த இந்த நடவடிக்கையும் அங்கே இல்லை. பால் அடைஞ்சி புறாக்கள் வசிக்கின்ற இந்த வளத்தை பயன்படுத்தணும் யோசிச்சாரு. இங்கே இருக்கிற 3 யூனிட்டையும் கொண்டு போகணுமாங்கன்னு நினைச்சாரு. அதுல ஒன்றுதான் மகப்பேற்று பிரசவம் பார்க்கின்ற அந்த வார்டு, அதுக்கான வசதி வாய்ப்புகள். இரண்டாவது விஷயம் வந்து மிக அவதிப்படுகின்ற ஒரு விஷயம் தான் யாழ்ப்பாணம் அனுராதபுரத்தை பொறுத்தவரையில் கிட்னி ப்ராப்ளம். டயாலிசிஸ் பண்ற அளவுக்கு அது ஒரு தரமான ஒரு யூனிட்டாக ஆக்கணும் என்ற ஆசை. சர்ஜரி எல்லா இடங்களும் விபத்துகள் இல்லையா, ஒரு அவசரத்துக்கு எல்லாத்துக்குமே யாழ்ப்பாணத்துக்கு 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 அனுப்ப முடியாது இல்லையா. இப்படி இந்த ஒரு 3-4 விஷயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். 20 நாளைக்குள்ள எங்கெல்லாம் கடிதம் அடிக்கணுமோ எல்லா இடத்துக்கும் கடிதங்களை அனுப்பிச்சு மின்சார வசதிகள் செய்தெடுத்து, அதே போல லிஃப்ட் வேலை செய்யல அதுக்கு ஒரு கடிதம் அடிச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சாரு. இப்போ என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த வேலைகளை வாங்கும் பொழுது அங்க வேலைக்கு இருக்கின்ற வைத்தியர்கள் அவங்களோட பணியை செய்யறதுக்கு அடம்பிடிக்கிற ஒரு விஷயமும் முரண்படுற ஒரு விஷயமும் நடக்குது. முதலாவதாக அவர் பேசுறாரு, லீவில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு நீங்க ஒரு டிரான்ஸ்ஃபர்ல போங்க, நான் இந்த யூனிட்டை ரன் பண்ணணும், நான் வேற யாராவது எடுத்துக்கொள்றேன் அப்படின்னு போது முரண்பாடு தோணுது.
நேரத்துக்கு வேலை நடக்குன்ற ஒரு விஷயத்தை பேசுறாரு. எல்லா யூனிட்டையும் இயங்கணும்ன்ற ஒரு விஷயத்தை பேசுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசி இப்படித்தான் செஞ்சு கொள்ளணும் போடும்போதோ அவங்க எல்லாரும் அங்க விலகிறத பார்க்க முடியுது. என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, அங்க நடக்கிற ரெண்டு விஷயம். ஒன்று, ஊழல் ஒரு விஷயம். பிரைவேட்ல நிறைய சம்பாதிக்கிறாங்க, சின்ன சின்ன டெஸ்ட்டுக்கு கூட வெளியே அனுப்பி அதை செஞ்சு கொள்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் அழுத்தமா சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மருந்துகள் எல்லாமே சரியான பராமரிப்பு இல்லாம பழுதாகி போச்சு. அது ஒரு நோயாளி கொடுத்து அதை ஆன்சர் பண்ணாது. எனவே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, போதும் நாங்கள் ஒரு பிரைவேட்ல போய் மருந்து எடுத்துக்கொள்வோம், எனவே இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுதுன்னு ஒரு விஷயம் சொன்னாரு. எல்லாத்துக்கும் மேல JMO, அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்கின்ற அந்த பகுதி, அவரை பற்றி சில கம்ப்ளைண்ட் அவருக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இவர் ஃபேஸ்புக்கில் அவருடைய எல்லா நடவடிக்கைகளையும் அப்லோட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கான காரணம் வந்து இந்த வைத்தியசாலை சேவைகள் நடக்கு என்பதை மக்களுக்கு சொல்லணும், யாரும் யாழ்ப்பாணம் நோக்கி போக தேவையில்லை. இரண்டாவது, ஏதாவது வளங்களை தாரத்துக்கு யாராவது டொனேஷன் பண்றவங்க யார் வந்து அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொள்ளலாம், ரெண்டு காரணம் சொல்லியிருந்தாரு. எவ்வளவு அர்ப்பணிப்போடு ஒரு செயலாற்றார் பாருங்க. அப்ப இதுல வந்து இவர் ஃபோன் நம்பர் கொடுத்திருந்தாரு. அவருக்கு வந்த கோல், அவரை பற்றிய கம்ப்ளைண்ட், போஸ்ட்மார்ட்டம் செய்யற இடத்துல காலம் தாழ்த்தி அல்லது வெளியிலிருந்து அந்த பொடிகளை துப்புரவு செய்து ஆடை அணிவிச்சு கழுவி துப்புரவு செய்கிற பணிக்கு மிகப்பாரிய உள்ள பண மோசடி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றாரு. அந்த அவருடைய ஆபீஸை இவர் ஆபீஸுக்கு முன்னாலேயோ அல்லது முன்புறமா கொண்டு வரணும் ஒரு முருகல், இப்படி எங்கெல்லாம் ஊழல் நடப்பதா அவர் சொல்றாரோ அதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு பொதுமக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிற போது அவங்க சொல்றாங்க, 25 பேர் இங்க இருந்தாங்களா, அதை பத்தி அவர் விளங்கப்படுத்தினாரு. 10 நாள் வேலை, 20 நாள் வீட்டுல மேலதிக நேர வேலை செஞ்சதாக எல்லா கொடுப்பனும் எடுக்கிறாங்க, இதெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கன்னு சொன்னேன், அது ஒன்றும் பிடிக்கல போல இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இறுதியாக நடந்த பிரச்சனை, எல்லாருமே இவர் விதியை மீறுறாரு, இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லை என்பதற்காக சுகையின விடுமுறையில் எல்லாரும் பணிப்பு கிஷ்கிருப்பு என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வராங்க. பாருங்க, பணியை செய்ய என்று சொன்ன இடத்துல அதை பிடிச்சிக்கல. இது மக்களுக்கான சேவை என்று சொல்லி அதை உயிரோட்டம் உள்ள ஒன்றாக மாற்றும் பொழுது அது பிடிச்சிக்கல. அப்படியாக இருந்தால் இந்த நாடு எதை நோக்கி பயணிக்குது என்ற ஒரு விஷயத்தை அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பின்னால 3 நாள் தூங்காம சாப்பாடு இல்லாம ஹாஸ்பிட்டலோட எல்லா விஷயங்களையும் பார்த்திருக்காரு. அவர் சொல்ற ஒரு விஷயம் தான், என்னால் ஒரு உயிர் போயிடக்கூடாது, ஒரு மணி என்னால் பாதிக்கப்படக்கூடாது, இருந்த ஓட்ல இருந்தவங்களை எல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு நீங்க வீட்டுக்கு போங்க, பிறகு வந்து நீங்க மெடிசன் எடுத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா நீங்க அப்படி யாழ்ப்பாணத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. வசதி உள்ளவங்களா யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படியான பெஸ்ட் தரத்திலான ஒரு ஹாஸ்பிட்டல் இங்கே உருவாக்கப்பட்டது. அதனுடைய பயன்பாடு எல்லாரும் சொன்னாங்க, இப்பதான் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக இருக்குது, சேவைகள் நல்லா இருக்கு. 20 நாள் ஒரு மாற்றத்தை ஒரு மனிதனால் கொண்டு வர முடிஞ்சதாக இருந்தால் அர்ச்சுனா, Doctor அர்ச்சுனா சொன்ன விஷயம் இதுதான். இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் களை எடுக்கிறதுக்கு தான் உணர்வோட ஒர்க் பண்ணணும் சமூகத்துக்கான வந்தவர். அதுல ஒரு விஷயம் சொன்னாரு, எல்லாரும் போயிட்டாங்க, வார ஒவ்வொரு நோயாளியையும் நான் தான் கவனிக்க வேண்டியிருந்தேன், எனக்கு பக்கபலமாக நர்ஸ் இருந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. சொல்லி சொன்னாரு, ஆடிட் வந்தாங்க, என் ஆஃபீஸை திறந்து கொடுத்துட்டு நான் அப்படியே ஓபிடிக்கு வந்தேன் மருந்து கொடுக்கறதுக்கு. அந்த தினங்களை 80 பேரை ஓபிடியில் நான் பார்த்துருக்கிறேன். வரைக்கும் என்ன மாதிரி கேஸ் வரப்போதும் அப்படின்னு பாருங்க. ஒரு பக்கம் சமூக பிரச்சனை, இன்னொரு பக்கம் வைத்தியர்கள பிரச்சனை, தன்னை ஸ்டாஃபால பிரச்சனை, மேலதிகாரிகள் பிரச்சனை, இத்தனையும் வச்சு அவருடைய கடமையை சரியா செஞ்சார். இறுதி வரைக்கும் சொல்லிட்டே இருந்தார், எப்போ வேணாலும் நான் கைது செய்யப்படலாம், எனவே இரவோடு இரவாக பாதுகாப்பு தரப்பினர் வந்து அவருக்கான கடிதத்தை கொடுத்தாங்க. கைது என்று சொல்லப்படுது, அதனால் நான் அதை பொறுப்பேற்க மாட்டேன், இப்போது நான் பொறுப்பாக இருக்கிறேன், இது உயிர் போனால் யார் பொறுப்பு என்று ஒரு வாதாட்டத்தை முன்வைத்தார். இறுதியாக மிகப்பெரிய அழுத்தத்தின் பிரகாரம் மக்களும் அர்ச்சுனா என்ற ஒரு வைத்தியருக்காக பாதைக்கு வந்தாங்க. அவரோட சேவை பிடிச்சிருந்தது, மக்களுக்காக வாழ்கின்ற விதம் பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் கொழும்புக்கு அழைத்து செல்லப்படுறாரு. பழைய இடத்துக்கே இப்போது போயிருக்கிறார் Doctor Archuna. இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அர்ச்சுனா சொன்னார், அரசியல்வாதி பிள்ளை இல்லை இந்த நாட்டில், அரசு அதிகாரி பிள்ளை, அரசு அதிகாரியை மிஞ்சி அரசியல்வாதியால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னார். இவ்வளவு காலமும் அரசியல்வாதிகளை தான் அரசு அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்கிறான், அரசியல்வாதிகள் ஊழலுக்கு தான் இவங்க ஆடுறாங்கன்னு நினைச்சிருந்தோம். டக்ளஸ் தேவானந்தா மிகப்பெரிய அமைச்சராக இருக்கிறவர் வந்து பார்த்தாரு, எல்லாத்தையும் இவர் சொல்லியிருந்தாரு, ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாம போச்சு. இன்னும் பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க, யாரால எதுவும் செய்ய முடியாம போச்சு. அப்படின்னா நம்ம எல்லாரும் நினைச்சிருக்கோம் அரசியல்வாதி அந்த நாட்டில் பிரச்சனை, ஊழலுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா அவர் சொன்னாரு, அரச அதிகாரிகள் தான் பிழை அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாரு. இது எதனால மாறும்? ஒன்றால மாறும் என்பதை அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. அதை யாரும் ஊர்ந்து கவனிக்கல. அதுதான் மகாபாரத யுத்தம் இருக்கு இல்லையா, அந்த யுத்தத்தை கச்சிதமாக முடிச்சது வந்து அர்ச்சுனன். அர்ச்சுனனுடைய அந்த போராட்ட குணத்துக்கு பக்கமாக இருந்தது அம்பையிறது. அம்பையிறது கற்றுக் கொடுத்தவர் யார் தெரியுமா? துரோணர். அவர் ஒரு குரு. ஒரு துரோணர்ட்ட என்னத்தை படிப்பிக்கணுமோ கற்றுக்கொள்ளணுமோ அதை கற்றுக்கொண்டார். அம்பு எதிரில் மிக வீரனாயிருந்தான். அந்த யுத்தத்தை சரியா முடிச்சான். Doctor Archuna சொன்ன ஒரு விஷயம் தான் அடிக்கடி, நான் கடவுளாக பார்க்கிறேன் என்ற ஆசிரியர், என்ற ஆசிரியர் வழிகாட்டில் அதை நான் வளர்ந்தேன் என்று சொன்னார். அந்த ஆசிரியர் அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம்தான், யாழ்ப்பாணத்துக்கு என்ன எலெக்ஷன் வந்தாலும் அதை எதையுமே செய்யாமல் அதை அப்படியே ஃபண்டை திருப்பி அனுப்புவாங்க. இப்படி அங்க நடக்கிற ஊழல், அனாச்சாரம், அக்கிரமம் எல்லா விஷயங்களையும் சிறிய மண்டையில் ஏற்றி அதுக்கான சரியான கல்வியை படிச்சார் அர்ச்சுனான்றதை விட கற்பித்தார் அவருடைய ஆசிரியர். ஒரு ஆசிரியரால இதெல்லாம் மாற்ற முடியும் என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. அரசியல்வாதியை மாற்றினோம், கடந்த காலங்களில் ஒரு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினோம், இதெல்லாம் நடந்தது. ஆனால் எந்த அரசியல் கலாச்சாரமும் மாறலண்டா அரசு அதிகாரம் அந்த இடத்துல இருக்கிறாங்க என்பதை Doctor Archuna சொல்ற விஷயத்தை புரிய முடியுது. எனவே இந்த கலாச்சாரம் மாறுவதற்கு சிறந்த தெரிவு சிறந்த ஆசிரியர்கள். ஒவ்வொரு துறையிலும் ஆசிரியர்கள் இருப்பார்கள். அந்த ஆசிரியர்கள் அந்த துறை சார்ந்தவர்களை மட்டும் உருவாக்காமல் சிறந்த மனிதாபிமானம் உள்ள, மனிதநேயம் உள்ள, நாட்டுக்கு விசுவாசமான நல்ல பிரஜைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்கு உருவாக்கியதற்கு Doctor Archuna ஒரு எடுத்துக்காட்டு. எனவே Doctor Archuna சொல்லுகிற விஷயம், சிஸ்டங்கள் மாறணும், அது கல்வியால் மாறும், அது ஆசிரியர்களாக முடியும் என்று சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த விஷயங்கள் மாறாமல் இங்கு எதுவும் மாறாது. நமக்கு தெரியும், பயன்பாட்டுக்கு உகந்த இல்லாத இன்ஜெக்ஷன் இறக்குமதி செய்யப்பட்டதுக்கு பின்னால் இருந்தது வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவருடைய செக்ரட்டரி பல பேர் இன்னைக்கு உள்ளுக்கு இருக்கிறாங்க. காரணம், அந்த ஐடியாவை கொடுத்து அதை இப்படித்தான் செய்யலும், இப்படி செஞ்சு கொள்ளலாம்ன்ற அறிவு அந்த அமைச்சருக்கு இல்லை. ஆனால் அவங்களை வழிநடத்தினது வந்து அர்ச்சுனா சொல்லுகின்ற அரசு அதிகாரிகள். எனவே அந்த இடம் களையப்படாமல், அவை துப்புரவு செய்யப்படாமல் நாடு சுத்தமாகாது என்பதுதான் அர்ச்சுனாவுடைய பார்வை, Doctor அர்ச்சுனாவுடைய பார்வை, எனது பார்வையும். எனவே புனிதமான ஒரு தொழில் தான் மருத்துவம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், ஒரு உயிரை வாழ வைத்தவன் அனைத்து உயிர்களும் வாழ வைத்தவன் ஆவான், ஒரு உயிரை கொண்டவன் அனைத்து உயிர்களையும் கொண்டவன் ஆவான். எனவே ஒரு உயிரை வாழ வைக்கிறதுல அனைத்து உயிர்களையும் வாழ வைத்ததுக்கான நன்மை உண்டு என்று குர்ஆன் சொல்லுது. எனவே புனிதமானது. எனவே கல்வியாலும் ஆசானாலும் அதை மாற்ற முடியும் என்பதை வைத்தியர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். எனவே அந்த பிரதேசத்து மக்களை வாழ்த்தியாகணும். அர்ச்சுனா யாருன்னு தெரியாது, வைத்தியர் அர்ச்சுனா யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்தில் இருந்து, பக்கபலமாக இருந்து ஒரு போராட்டத்தை நடத்தி மக்களுக்கு தேவையான ஒரு அரசு அதிகாரியும் ஒரு வைத்தியரும் இவர்தான் என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் தோக்கல, இந்த நாடு தோத்திருக்குது. நீங்கள் உலகத்திற்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறீங்க. அந்த மெசேஜை எடுத்துக்கிறவங்க சரியாக எடுத்துக்கொண்டால் இதற்கு பின்னால் உருவாகின்ற வைத்தியர்கள், அரசு அதிகாரிகள் உங்களுடைய பாதையில் பயணிப்பார்கள். உங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. இது முதற் பணியாக இருக்குது. நிச்சயமாக இந்த பணி வெற்றி அடையும். நீங்கள் ஒன்றும் கலங்க தேவையில்லை. குடும்பம் உங்களோட பணியை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ஒரு வழியை திறந்திருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.